தடிகளும் இதெல்லாம் பார்த்தோம்னா அந்த காலத்தினுடைய வெப்பன்ஸ். அந்த காலத்து வெப்பன் கட்டையில செஞ்சிருப்பாங்க, இரும்புல செஞ்சிருப்பாங்க, எரிக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஆனா இந்த காலத்துல எப்படி எரிப்பாங்க? இந்த கொஸ்டின் வந்து நம்ம கேட்டதில்ல. வேதத்துக்கு விரோதமா பேசுறவங்க இந்த யுத்தத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ணி எழுதும்போது இது எப்படி நடக்கும், எப்படி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கொஸ்டின்ஸ் எழுப்பியிருந்தாங்க. ஆனா எல்லாத்துக்கும் பதில் சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்துல அதற்கான ஒரு முடிவு ஒண்ணு வந்துச்சு. என்னன்னு கேட்டா, ரஷ்யாவுடைய வெப்பன்ஸ் கடைசி காலத்துல ரஷ்யாவுடைய வெப்பன்ஸ் எதுல தயாரிக்கிறாங்கன்றத ரஷ்யா அரசாங்கம் வெளியிட்டு இருக்கு. எதுல தயாரிக்கிறாங்கன்னா அதுக்கு பேரு லிக்னோஸ்டோன் அப்படின்னு பேரு. இந்த லிக்னோஸ்டோன் அப்படின்னா என்ன அப்படின்னா, எல்லா நாடுகளும் தங்களுடைய ஆயுதங்களை என்ன செய்வாங்கன்னா பெரும்பாலும் இரும்புல இந்த மாதிரி தான் செய்வாங்க. இந்த ரஷ்யா மாத்திரம் தன்னுடைய ஆயுதங்களை, மிக முக்கியமான ஆயுதங்கள் எல்லாவற்றையும் லிக்னோஸ்டோன் அப்படிங்கறதான ஒரு மெட்டீரியல் செய்யுது. அந்த லிக்னோஸ்டோன்னா என்ன அப்படின்னா அது மெட்டல் கிடையாது, வுட். டென்மார்க்ல செய்யக்கூடியதான ஒரு கட்டை. இந்த கட்டை எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, சாதாரண மரத்தை ஆறு தடவை கம்ப்ரஸ் பண்ணா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. அதே நேரத்துல இரும்பை விட ஏழுல ஒரு பங்கு தான் வெயிட். ஒரு துப்பாக்கியை தூக்கும் போது எவ்வளவு வெயிட் இருக்கோ அதுல ஏழு ஒரு மடங்கு தான் வெயிட் இருக்கும். அதே நேரத்துல ஒரு துப்பாக்கியை செய்யறதுக்கு எவ்வளவு அடர்த்தி வேணுமோ அதை விட ஆறு மடங்கு அடர்த்தி இருக்கும். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும், வெயிட் குறைவா இருக்கும். ஏன் ரஷ்யா இதை செஞ்சுச்சுன்னா, அவங்க ஊர் எப்பவுமே ஒன்பது மாசம் பத்து மாசம் பனி பெய்யும், minus fifty two degree minus forty degree செல்சியஸ்ல போகும். அதனால அந்த கிளைமேட்டுக்கு ஏத்த வெப்பன் செய்யணும்னு சொல்லி ரொம்ப வருஷம் ஆராய்ச்சி பண்ணி இந்த வெப்பனை செஞ்சிருக்காங்க. இது அவங்க செஞ்ச டேங்க், இது அதுல செஞ்ச கப்பல், எல்லாமே லிக்னோஸ்டோன்ல செஞ்சது. இந்த வார்த்தையெல்லாம் நீங்க போயிட்டு நெட்ல போட்டு பாருங்க, ரஷ்யாவோட வெப்பன்ஸ் போட்டு பாருங்க. லிக்னோஸ்டோன்ங்கிற வெப்பனை இன்னைக்கு ரஷ்யா எல்லாத்தையும் செய்யுது. இந்த லிக்னோஸ்டோன்ல கப்பல்லாம் செஞ்சிருக்காங்க, எல்லாமே செஞ்சிருக்காங்க ரஷ்யாவோட ஆயுதங்கள். அதுலயும் பெரிய விஷயம் என்னன்னா, எத்தனை வருஷம் எரிப்பாங்க? ஏழு வருஷம் எரிப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது இந்த ரெண்டு வருஷத்துல உலகத்துல அதிகமா ஆயுதம் தயாரித்த நாடு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஷ்யா தான் தயாரிச்சு. இந்த ரெண்டு வருஷத்துல அதிகமா ஆயுதம் தயாரிச்ச நாடு ரஷ்யா. இந்த சரித்திரத்துல இந்த ரெண்டு வருஷம் அதிகமா தயாரிச்சிருக்கான். ஐநா சபையில கூப்பிட்டு கேட்டாங்க, இவ்வளவு ஆயுதங்கள் நீங்க எதுக்கு தயாரிச்சிருக்கீங்க, எதுக்கு இவ்வளவுன்னா அவன் ஒரே வார்த்தை சொன்னான், உள்நாட்டு பாதுகாப்புக்கு முடிச்சிட்டான். ஆனா பைபிள் படி இந்த ஆயுதங்களை எத்தனை வருஷம் எரிக்கணும்? ஏழு வருஷம் எரிக்கிறதுக்கான ஆயுதம் யார் கையில இருக்கணும்? ரஷ்யா கையில இருக்கணும். அப்ப ஏழு வருஷம் எரிக்கணும், எவ்வளவு ஆயுதம் வேணும்? இப்போ உங்களுக்கு உதாரணமா சொன்னா தெரியும். இப்ப இந்தியாவுல ஆயுதங்கள் வாங்கி வச்சிருக்கோம் இல்லையா? சமீபத்துல ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ராணுவ அதிகாரி ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில அவர் சொல்றாரு, இந்தியாவுடைய ஆயுதங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் சண்டை போட்டு யுத்தம் வந்து சண்டை போட்டா இந்தியாவுடைய ஆயுதங்கள் மூணு நாளைக்கு தான் வருமா? எத்தனை நாளைக்கு வரும்? த்ரீ டேஸ் அவர் சொன்னது. அப்ப ஏழு வருஷம் எரிக்கணும்னா எவ்வளவு ஆயுதம் வேணும்? அவ்வளவு ஆயுதத்தை இந்த வருஷம் ரஷ்யா தயாரித்து விட்டது. இது ஒரு சிம்டம், அடையாளம் என்னன்னா, இந்த ஆயுதங்களை இஸ்ரேல் எடுத்து என்ன செய்யணும்? எரிக்கணும். அதை விட இன்னும் மிக முக்கியமான விஷயம், இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் சொல்றோம் இல்லையா, அணு ஆயுதங்கள். இந்த ஆயுதத்துல இருக்கக்கூடியதான அணு உலைகளை எடுத்துக்கொண்டாலே முழுக்க முழுக்க அது எரிக்கும் தன்மை வாய்ந்தது. அதை வச்சு தான் நம்ம இப்ப என்ன செய்யறோம், கூடங்குளம் அணு நிலையம், அணு நிலையம் எல்லாமே செய்யறோமே. இதெல்லாம் எரிக்கிறதுக்கு என்ன வேணும்? அணு. அந்த அணுவுக்கு தேவையான எல்லாம் ஏழு வருஷம் எரிக்கிறதுக்கு தேவையான எல்லாமே எங்க இருக்கு? இப்ப ரஷ்யாவுடைய வெப்பன்ஸ்குள்ள இருக்கு. கர்த்தர் சொன்னபடி கடைசி காலத்துல.